அஹ்ல் அஹ்வா வல் பிதா என்று எவரையும் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க இனம் கண்டுவிட்டதோ அவங்களோட குன்றதோ படிக்கிறதோ எந்த பிரயோசனம் எடுக்கிறதோ முழு தடையா இருக்கிறது. ஒவ்வொரு குத்துபுல் அகாயித் அல்லது குத்துபு அகீதத்து சலஃபல்லை பதிஞ்சதுகளாக தான் இருக்குது. அத்மு முஜாலிசத்து அஹ்ல் பிதா வ அத்மு சிமா கலாமிஹிம் முஜாலிசத்து மட்டும் பாப் பாபாக உலமா சுன்னா பதிஞ்சவங்களுக்கு ஆதாரங்களா நியமிச்சதா இருக்கிறது. விதத்வாதுடைய அமர்வுல கொந்தம் வேணாம், அவங்களோட பேச்சு செவிமும் எடுக்க வேணாம் என்று தலைப்புகளாக பாடங்களாக போட்டு ஆதாரங்கள்ல சில ஆதாரம் ஒன்றையும் முன் வைக்க நான் ஆசைப்படுற ஒன்று தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லும் வந்தார், வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், பாவத்துக்கும் எதிர்ப்பு தன்மைக்கும் நீ உதவியாளராக இருக்க வேணாம். அஹ்ல் அஹ்வாஇ வல் பிதா என்று எவரை நாங்கள் கருதி விட்டோமே, அரபி மொழியா இருந்ததோ எதா இருந்ததோ எடுக்கிறதுக்கு சார்பில்லை. ஒரு காலமும் யாரும் யூகிக்க வேணாம், நான் அரபி மொழி தானே படிக்க போறேன், அதுல என்ன தவறு, அரபி மொழியை படிக்க போறேன் என்ன தவறு என்று கேட்கறதுக்கு நாங்க சொல்றோம். நீங்கள் அரபி மொழி படிக்கிறதல்ல பிரச்சனை, அரபி மொழியில அவன் கொடுக்கும் விளக்கங்களும் அதுடைய வகையிலே உங்களுடைய திசை திருப்புறதிலே அமைகிறது. நீங்களும் அறியாமலுக்கு அவன் அந்த கொள்கைகளை தவறாக இருக்கிற ரீதி அவனும் தெரியாமலுக்கு தவறான வழிகேடுகளை சம்பந்தமாகத்தான் அதுள்ள காரணம். இப்னு அகீல் என்று வரலாறை பதிஞ்சிருக்கிற ஒரு மின் அஹ்ல் இல்மி வல் ஃபழ்ல் தான் இமாம் தஹபி சியர் என்று சொல்வது. இப்னு அகீல் வந்து முஅத்தஸிலா கிட்டை அரபி மொழியை ஆழமா படிக்கிறதுக்கு முன்னோக்கினார். அப்பொழுது ஹனாபில உலமாக்கள் சொன்னாங்க, நீங்க அஹ்ல் அஹ்வா கிட்ட போயிட்டு படிக்க போறீங்களா, எச்சரிக்கையாக. அப்ப அவர் என்ன சொன்னார், நான் வந்து அகீதா விஷயத்திலே தெரிஞ்சவனா தான் இருக்கிறேன், தெளிவோட தான் இருக்கிறேன், நான் தப்பிருப்பேன். அதுல இமாம் தஹபி குறிப்பிடுகிறார், இப்னு அகீலே முஅத்தஸிலா மாற காட்டியும் அவனுக்கே விளங்கவில்லை. அப்ப இது யாரு? அன்றைக்கு இருந்த உலமாக்கள் இல்லை. இது ரீதியாக நாங்க சொல்லுமாண்டா இன்றைய காலத்துல எல்லா இடத்துலையும் திருப்பி திருப்பி சொல்லப்படுறது அதே சாட்டு தான். என்னது, அகீதால நான் தெளிவாத்தான் இருக்கிறேன், நான் விளங்கித்தான் இருக்கிறேன், இது அன்றைக்கு சொல்லி இன்றைக்கு அந்த அவங்களுக்கே அந்த பாதிப்பு நடந்தது பின்னாடி தஹபிட குறிப்பு என்னது, அவனே முஅத்தஸிலா இருந்தது அவனுக்கே அறியாமல் இருக்கு.
இது நடக்கிறது யாருக்கும் சந்தேகக்குரியதல்ல. அஹ்ல் அஹ்வாஇ வல் பிதா முழுசாக நாங்கள் தவிர்த்து கொண்டிருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை இதுதான் காரணம். நாங்கள் இல்ம் எடுக்க வேண்டும் என்றால் அஹ்லுசுன்னா வல் ஜமாத் உலமாக்கள், அஹ்லுசுன்னா வல் ஜமாத் இல்லாத உலமாக்கள் கொண்டு சுமக்கிறதுக்கு அனுமதி காணவில்லை. சகோதரர்களே, சில சில இன்றைய காலத்திலே எத்தனையோ அஹ்ல் அஹ்வாஇ வல் பிதஆவுடைய குரல்களை சரி கண்டு அதுக்கு ஆதரவு காட்டிக்கொண்டு அதுக்கு சார்பா நின்று கொண்டு அவங்களே அறியாமல் கிடைக்கிறாங்க, நாங்க காட்டுற ஆதரவும் சார்பும் தவறா பிள்ளையா. அது காரணம் அவங்களுக்கே அவங்களோட manhajுடைய உறுதித்தன்மை தெரியும். இப்படியான இருக்கும் நிலையான மக்களை நாங்க சொல்வோம், அவங்க குர்ஆன் சுன்னா பேசுறவங்களா இருக்கேலும், குர்ஆன் சுன்னாவா நேசித்தவங்களா இருக்கேலும், சலஃப நேசித்தவங்களா இருக்கேலும், அன்றாலும் அவங்களுக்கு சலஃப் manhajை தெரியாதவங்க, அதுடைய விளக்கத்திலே உறுதியா இல்லாதவங்க காரணம் தான் இன்றைக்கு அவங்களாலே அஹ்ல் அஹ்வாஇ வல் பிதஅ கண்டு வழிகேடரை கண்டு வழிகேடரை இனம் காண இயலாத நிலையில் இருக்கிறான். இல்லவா ஒருத்தன் சுத்தமான சலஃப் கொள்கையில இருப்பான் என்றால் அவன் ஒரு காலம் வழிகேடரை கண்டு அது வழிகேடு இல்லைன்னு சந்தேகப்பட மாட்டான். வழிகேடரை பார்த்தும் அது அவன் இந்த விடயத்திலே சந்தேகம் இல்லாமலுக்கு ஆதரவாக, அதுக்கு சார்பாக, அதுக்கு பின்னால் ஏதோ சொந்த பிரச்சனையில் தோன்றின பின்னால் தான் எதிராக இருந்தால் அவன் அடிப்படையிலே அவனுக்கு சலஃப் கொள்கை தெளிவில்லை. தெளிவுள்ளவராக இருந்தால் ஆரம்பத்திலிருந்து அதில் நீந்து கொண்டிருப்பான். அந்த ரீதியில் நாங்கள் சொல்வோம், எவரை அஹல் அஹ்வா இவல் பிதவுட ஆதரவாக காண்போமே நாங்கள் அவங்களே அஹல் அஹ்வா இவல் பிதா தான் நாங்கள் கணக்கெடுக்கிறோம். ஒரு மனிதன் தன் தோழராலே அடையாளம் கண்டப்படும். அவன் தான் காட்டாடியும் அவன் அஹல் அஹ்வா வல் பிதாக்கு தான் ஆதரவு காட்டுறான். அஹ்லு சுன்னா உலமாக்களோட தூரமாகிறான், அஹ்லு சலஃப் மக்களோட தூரமாகிக் கொள்றான், அஹ்ல் அஹ்வா வல் பிதாவோடு சேர்ந்து கொள்றான். என்ன சாட்டல அதுல தவறு காணலன்னு சொல்லி சொல்லி அது நேரத்துல அஹ்ல் அஹ்வா வல் பிதா இருக்க அதோட கேட்கல அவன் அஹ்ல் அஹ்வா பிதாவோட சேர்ந்தவனாகத்தான் நாங்கள் கருத வேண்டும். திட்ட தெளிவாக அஹ்லு சுன்னாவோட அவங்க அமைஞ்சி அஹ்ல் அஹ்வா வல் பிதாவோட பிரிஞ்சிருக்கிறேன். அப்படியானவங்களோட சேர்ந்து நான் படிக்க போறேன், ஆதரவு கேட்கிறேன் போறேன்டா, இதெல்லாம் அஹ்ல் அஹ்வாவுடைய சார்பான காரணம். இது வந்து அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய நிலை அல்ல. வல்லாஹ்.